ஐயா வணக்கம். ஐயா
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா ஒரு அன்பர் ஒருத்தர் கால் பண்ணி எனக்கு ஒரு பெரிய ஒரு டவுட் ஒண்ணு இருக்குமா, அதை கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
ம் ம் சரி.
என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜட பொருளுக்கு உயிர் இருக்கும் நம்ம சொல்லி பேசுறோம்.
ம் சரி.
ஆனா நீங்க இது ஒரு ஸ்பெஷலா நம்ம பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கோமா, நம் பார்வையில் அவங்க ஜட பொருள், ஜட பொருள் பார்வையில் நாம தான் ஜட பொருளா?
சரி. சரி. ம்
நம்ம வந்து அவங்க உயிரில்லா பொருள், அது உயிர் இருக்குன்னு பா ஒரு எடுத்துரைக்கிறோம். அவங்க பார்வையில நாம ஜட பொருளா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கய்யா.
ம் இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஜடப்பொருளா மாறி அந்த சிந்தனையை சிந்திக்கும் போது இது வெளிப்படும், உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா,
ஆனா ஜடப்பொருளா இல்லாதப்பையும் நம்மளால சிந்திக்க முடியும். ஏன்னா இப்ப நம்ம வந்து ஒரு பொருள் இருந்து நம்ம உருவாயிருக்கோம், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், உண்மைதானே?
உண்மை.
பஞ்சபூதத்தின் ஒரு கூட்டு பொருள் தான் இந்த தேகம், உண்மைதானே? இப்ப அதே பஞ்சபூதத்தின் கூட்டு பொருள் ஜடப்பொருளும், உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ இதுதான் இந்த கண்டென்ட். இப்போ நம்ம பேசுறோம், எனக்கு உயிர் இருக்குது, எனக்கு அறிவு இருக்குது, நான் உடலா இருக்கிறேன். இப்ப அந்த ஒரு பொருள் அசையில ஜடமா இருக்குதுன்னு நம்ம பேசுறோம். இப்ப ஜடம்னு ஒரு வார்த்தை கூட பாருங்க, ஜடம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? சும்மா ஒரு பீஸ் ஜடத்துக்குன்னா ஒரே விஷயம்னா அசையாத ஒரு பொருள்னு அர்த்தம். அசையாதுன்னா அது அதுவா அசையாது, அதுதான் அதோட பொருள், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம அசைச்சா அசையும், அதுவா அசைஞ்சிக்காது, அதுக்கு பேர் ஜடம் அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பா.
இப்ப இந்த ஜடம்னு நீ வச்சது கூட அது சரியான அந்த வேர்டு சரியா அப்படின்னா கூட கிடையாது. இந்த வேர்டு அதுக்கு சரியான சொல்லுதானா கிடையாது. ஏன்னா ஆமா, உன் அறிவை கொண்டு உனக்கு என்ன தெரியுமோ அதை அந்த பொருளுக்கு ஒரு பேரா வச்சிருக்கிற நீ, புரியுதுங்களா சொல்றது?
நம்ம அறிவை கொண்டு வச்சிருக்கோம்.
வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப உண்மையிலே அது அசையலையா, அதுக்குள்ள அந்த அசைவு இல்லையான்னா உனக்கு தெரியல, உன் கண்ணுக்கு தெரியல, அதனால அது அசையாம இருக்குது, அதனால அது ஜடமா இருக்குது. ஜடமான எதுவுமே படத்து கம்முன்னு இருக்கும், நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது அதற்கு கூற்று. அதுக்கு நம்ம வச்ச பேரு ஜடம். ஜடத்தோட ஒரு அந்த ஜடம்ன்ற சொல்லுக்கான அர்த்தம்னா அதுவும் அசையாது, அதுக்கு பேர் ஜடம். அதுவும் அசைஞ்சு அதுக்கு பேர் உயிர். புரியுதுங்களா? இப்ப நம்ம ஜடன்ற அந்த சொல்லு கூட அதுக்கு சரியான வேர்டு தானா தெரியாது, கிடையாது.
இல்ல
உண்மையா அது தெரியாது. நம்ம கிட்ட நம்ம பார்க்கும்போது ஜடமா இருக்குதுன்னா ஜடம் அப்படின்றது அது ஆதில இருந்து வந்துச்சு. அந்த வார்த்தை இன்னும் பயனாகுது. ஆனா அது உண்மைதானா அப்படின்னா அது அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாதான் தெரியும். அது உள் நோக்கி நீ பயணப்பட்டாதான் தெரியும் அது ஜடம் தானா அப்படின்னு. ஏன்னா எது ஒண்ணுமே நீங்க பார்க்கும்போது எத்த ஒண்ணு என்ன தெரியும், பார்க்கறது என்னமோ ஏற்கனவே என்ன சொன்னோம் அதை வச்சுதான் நீ பேச முடியும். இங்க நம்ம எல்லாம் அப்படிதான் பேசுறோம், அப்படிதான் பண்றோம். ஆனா அதே விஷயத்த எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஒருத்தர் முறியடிச்சுக்கின்னு முன்ன போய்க்கின்னு வந்துருக்காங்க. உண்மைதானே? நீங்க ஒரு ஆராய்ச்சியாளர் இருக்கட்டும், ஒரு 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 ஃபேக்டரி உருவாக்குறதா இருக்கட்டும், எந்த ஒரு செயலை செய்யணும் ஒரு செயலை ஒரு செயல் முன்னடிச்சுனே வருவாங்க.
கண்டிப்பா.
வராங்களா?
ஆனா முன்னாடி இதெல்லாம் முடியாதுன்னாங்க. ஆனா அவரு அவங்க கொஞ்ச காலம் இருந்தா அவரு வந்து முடிச்சு வருவார், வருது.
ரொம்ப சர்வசாதாரணமாயிடும்.
இந்த மாதிரிதான் எல்லாமே வரும். அதே போலதான் இந்த விஷயம் கூட. இப்ப ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதுன்னு நான் சொல்றேன். இப்ப ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதா அப்படின்னா அது கன்ஃபார்ம் ஆனா அது கன்ஃபார்ம் தான், அது சந்தேகம் இல்லை. இது இப்ப இப்போதைக்கு நான் சொல்லும் போது உங்களுக்கு அந்த எக்ஸ்பிளனேஷன் புரியல. நாளைக்கு இந்த எக்ஸ்பிளனேஷனை இன்னும் விரிவாக்கமா சொல்ல முடியும், காட்ட முடியும், பார்க்க முடியும்.
கண் கொண்டு பார்க்க முடியும்.
அதுக்கான நாளும் சூழலும் வரும். ஏன்னா நீ ஒரு பொருளை பார்த்து நீ சொன்னதுதான் அது சரின்னு நீ சொல்றது அந்த காலகட்டத்துக்கு எனக்கு ஏற்கனவே சொன்ன ஒரு அறிவின் வெளிப்பாடா எனக்கு அது புரிஞ்ச விதமா நான் பார்த்தேன். அந்த விதம் தான் அதுக்கு பேர் ஜடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜடன்ற சொல்லும் சரிதானா ஆனாலும் தெரியல, அது ஜடம்தானா ஆனாலும் தெரியல.
நிச்சயமா.
அது எப்ப தெரிய வரும்னா, அதான் சொன்ன அன்பு உங்ககிட்ட அதீதமாகும் போது மட்டும்தான். இப்ப இதே நான் முன்னாடி ஒரு நாலு பத்து வருஷம் சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நான் ஆர்குமெண்ட் பண்ணுவேன், அசைவே இல்லை, கல்லு மாதிரி இருக்குது, அதை போய் உயிரின்ற கேட்கதான் செய்வேன். ஏன்னா எனக்கு தெரியாது. நான் எனக்கு தெரியல, நான் கேட்பேன். தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல மாட்டேன், அது இல்லைன்னு சொல்லுவேன்.
ஆமா,
இதுதான் நம்மளோட ஒரே ஒரு இது. ஏன்னா எப்படியும் நீ ஒரு காலகட்டம் நீ இருக்க போறது இல்ல, அது மாறப்போகுது, மாற்றம் ஆக போகுது. இன்னைக்கு கண்டுபிடிச்சு நாளைக்கு மாறிதான் தெரிய போகுது. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, சுமார் பேச்சு. நம்ம ஒரு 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 இருபது வருஷத்துக்கு முன்னாடி மொபைல் போனு இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா ஒருவரும் நம்பல, இதெல்லாம் சாத்தியமே படாதுன்னு சொல்லிக்கிறோம். இன்னைக்கு இதெல்லாம் சாத்தியத்துக்கு மேல போகணும்னு நம்ம சொல்றோம்.
விஷுவலைசேஷனே வேற மாதிரி ஆயிடுச்சு.
ஆஹ் இப்ப இது எப்படி நடந்தது? அன்னைக்கு முடியாது, அதெல்லாம் வரவே வராது சொன்னாலும் இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க அப்படின்னு சொல்றது சொல்ல உருவாச்சு. ஏன்னா காலங்கள் போகும்போது எல்லாமே மாறிதான் தெரியும். ஏன்னா இது பயணத்துல இருக்குது, அந்த பயணம்ன்றது மாற்றத்துல இருக்குது. மாற்றம்ன்றது புதுசு புதுசா எல்லாமே வெளிப்படும். அது எங்க வெளிப்படும்? நீ எங்க இருக்கிற எல்லாமே அங்கிருந்தா வெளிப்பட போகுது. புதுசா ஒரு இடத்துல இருந்து வந்து போகுது, இல்லை இங்கதான் ஆக போகுது. இப்ப அந்த மாற்றங்கள்ன்றதுதான் இப்ப நான் பேசுற ஸ்பீச் வந்து இப்ப ஜட பொருள் நான் உயிர் இருக்குதுன்னு. ஜட பொருளுன்ற ஒரு சொல்லே சரிதானா அப்படின்னா கூட அதுவே ஒரு கேள்விக்குறிதான்.
நிச்சயமா.
உண்மை. ஏன்னா இங்க எல்லாமே மாறக்கூடியது. அந்த சொல்லு கூட அதுக்கான சொல்லுதானா அதுவும் கிடையாது, அதுவும் கூட மாறும். ஏன்னா இப்ப ஜட பொருள்னு சொன்னீங்க நீங்க, நான் உயிருன்னு சொன்னேன். இப்ப அதுலயே பொருள் மாறி போச்சுல்ல. இப்ப அந்த பொருள் மாறின பொருள் என்ன அர்த்தம்?
ஆமா,
அப்ப அதுக்கு உயிருக்கு தான். இப்ப ஜட பொருள், அப்ப ஜடன்ற வார்த்தை எடுத்துக்கணும். அதுல உயிர் தான் நீங்க மென்ஷன் பண்ணிருக்கணும். ஏன் மென்ஷன் பண்ணல? எனக்கு அன்னைக்கு தெரியல, நான் பார்க்கும்போது அசையில, ஆனா அதனால நான் அது ஜடம்னு நான் வச்சேன். இப்ப அது உயிர்னு வச்சா அதோட அதோட உபகாரியமோ அதோட தன்மையோ தரமோ கூடும்.
கண்டிப்பா.
கூடும் போது நம்மளோட வலிமை கூடும், நம்மளோட எண்ணங்கள் ஒரு செம்மையாகும், நம்மளுக்குள்ள விழிப்பு தன்மை அதிகமாகும், நம்மளுக்கு அறிவு வரும். வேற ஒண்ணு நம்மளுக்கு அறிவு வரும். ஏன்னா ஒரு பொருளை எந்த அளவுக்கு நம்ம கீழே நோக்கி பாக்குறோமோ அதுக்கான அறிவு நம்மளுக்கு போகும். ஏன்னா ஒண்ணு கீழ் நோக்கி பார்க்கும்போது கீழான அறிவு நமக்கு வரும், மேல் நோக்கி பார்க்கும்போது மேலான அறிவு வரும். உண்மைதானே? உன்னை உயர்வா பார்க்கும்போது உனக்கு உயர்வான தன்மை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
உண்மை.
உன்னை சரியா பார்க்கும்போது நீ சரியா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உன்னை நீ அன்பா பார்க்கும்போது நீ அன்பா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உன்னை அன்பா பார்க்க மாட்டா நீ அன்பா கஷ்டம். உண்மைதானே? இது நம்ம இது இதை வந்து எப்படி எடுத்துக்கிறோம்னா, நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம வாழ்றோம். ஒரு செயலுக்கு ஒரு செயல் இங்க எதிர் செயலா வரதான் செய்யும். ஒரு நபரோட நம்ம அன்பா பேசினா அவர் அன்பா பேசுவார், அவர் அன்பு இல்லாம நம்ம பேச அவர் நம்மகிட்ட அன்பு இல்லாம பேசுவார். இந்த அன்பு இல்லாம பேசும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். அன்பா பேசும்போது சந்தோஷமா இருக்கும், அவர் அன்பா பேச மகிழ்ச்சியா இருக்கும். இப்ப நம்மளுக்கு பொறுத்தவரை இந்த இடத்த பத்தி இதுதான் நம்மளுக்கு தேவை. அப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கையில எல்லாத்தையுமே உயர்வாகவும் எல்லாத்தையும் உயிராகவும் அப்படி நீ பார்க்கும்போது என்ன ஆக போகுது? நீ உயர்வாக போற, நீ உயிர்ன்றது கன்ஃபார்ம் ஆக போகுது, உனக்குள்ள மாற்றம் வரும். உண்மைதானே?
உண்மைங்க.
எந்த ஏன்னா நம்ம இது வந்து நம்ம அன்னைக்கு சொன்னாங்க, ஆதியில சொன்னாங்க, ஆதியில சொன்னது தவறுலாம் கிடையாது. அந்தந்த காலகட்டத்துக்கு அவங்க தோன்றி அவங்களுக்கு தோன்ற நாள் இருந்த அந்த யுகத்துல இருந்த அறிவும் அந்த நாள்ல இருந்த அறிவும் உண்மைதானே? அந்த காலங்கள்ல இருந்த அறிவும் சரி. இன்னைக்கு அதே தான் நம்ம பேசுவோம்னா அதான் சரியில்லை, மாத்தணும்.
மாற்றங்களை ஏற்றுக்கொண்டே போகணும்,
ஆமா, ஏன்னா இப்போ ஒரு மொபைல் வந்திருக்குது, இந்த மொபைல் இப்படி கிடையாதுங்க, சின்ன மொபைல் தாங்க கரெக்டு அப்படின்னு நம்ம பேசினே இருக்கிறது வந்து பிரயோஜனம் இல்லை. ஏய் இதை விட அப்டேட்டா போடணும் அப்படின்னு சொல்றதுதான் சரி. ஏன்னா அதை நோக்கி தான் எல்லாரும் போறீங்க. ஏன்னா மாற்றத்தை நோக்கி தான் போக முடியும், போய் ஆகணும் கட்டாயம். நீ ஒண்ணும் பண்ண முடியாது, நீ அங்கேயே நிக்க முடியாது, போய் ஆகணும். நீ போலன்னா தள்ளிடுவாங்க உன்னை. அது எதுவாயினும் இதுதான் இந்த வாழ்க்கை, இந்த உலகத்தின் சுழற்சின்றது அதுதான். இப்போ அந்த சுழற்சி உள்ள இருந்து நீ வெளியே வர்றதுக்கும் நீ ஏன் அந்த சுழற்சியா இருக்கிறன்னு தெரியறதுக்கும் இங்க எல்லாத்தையும் உயர்வா பார்க்கும்போது தான் அது நல்லா அறிஞ்சிக்க முடியும். உண்மைதானே? அதுக்கு மேல எப்படி அறிஞ்சிக்க முடியும்? ஏன்னா நீ நம்மளோட எண்ணங்களும் நம்ம சிந்தனைகளும் தான் நம்மளை உயர்வாக்க போகுது. நம்ம சிந்தனை எந்த அளவுக்கு உயர்வா வைக்கிறோம், நம்ம எண்ணத்தை எந்த அளவுக்கு விரிவடைஞ்சு பார்க்கிறோம், உண்மைதானே? அதுல என்ன நம்ம குறைஞ்சு போக போறோம், கரைஞ்சு போக போறோம்? ஒரு பொருளை உயிரா இருக்குதுப்பா, அது ரொம்ப அழகா இருக்குதுப்பா, அது ரொம்ப சிறப்பானதுப்பா, அது ரொம்ப சூப்பரானதுப்பா அப்படின்னு சொல்றது என்ன ஆயிட போகுது? ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா உயிருன்ற ஒரு பொருள், உயிருன்ற ஒரு வார்த்தை வந்து உங்க எல்லாருக்கும் இறைவனை குறிக்கும். இறைவன்றது என்னன்னே தெரியல எனக்கு உண்மையிலே. அதே ஒரு கேள்விக்குறிதான். ஒரு இறைவன் இறைவன் என்றாலே தவிர இறைவன்றதுக்கு என்ன அர்த்தம்னு கூட தெரியல. இறைவன்றதுக்கும் கடவுள்ன்றதுக்கும் என்ன பொருள்னு கூட புரியல. அதுக்கு பேர் ஒருமை தான், அதுக்கு பேர் அன்பு தான். நான் அப்படின்ற ஒரே ஒரு குணம் தான் அதோட தன்மை. ஏன்னா எல்லாமே சேர்ந்து அதான் இருக்குது, அதான் நான். அது எங்க வெளிப்படும்னா அன்பு உங்ககிட்ட எங்க வந்துனே இருக்குதோ அந்த அன்பு வர இடத்துலதான் அந்த தன்மையே உன்னால உணர முடியும். ஏன்னா அன்புக்குள்ளதான் அடங்கி இருக்குது. அந்த அன்புக்குள்ள அந்த நான்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த அன்புக்குள்ளதான் நீ சொன்ன மூலம் கடவுள் என்னென்ன பேர் சொன்னியோ அந்த பேருக்கான முழு அர்த்தத்தையும் முழு விளக்கத்தையும் உன்னால புரிஞ்சுக்கணும்னா நீ அன்புன்றதுக்குள்ள எந்த அளவுக்கு ஆழ்ந்து போற, அந்த ஒருமை குணம் எந்த அளவுக்கு உனக்குள்ள வருது, அது நான் என்ற ஒரு குணத்தை என்னைக்கு உன்னோட வெளிப்படுதோ அன்னைக்கு நீ எது மூலம்னு சொன்னியோ அது பேர் அன்பு தான் மூலம். அந்த அன்பு அதீதமாகும் போது உனக்குள்ள வெளிப்படுற அந்த அறிவை வச்சு நீ உணரலாம். அப்ப அதை புரிஞ்சுக்கலாம். அப்படி நீ புரிஞ்சுக்கும் போது மட்டும்தான் வெளிப்படும். இங்க எல்லாமே உயிர் தான். ஏன்னா எல்லாமே உயிர்ன்றதுன்னா பொறுமை குணம், எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கணுன்ற ஒரு எண்ணம், ஒரு பக்குவம் அது நம்மளுக்கு வரணும். புரியுதுங்களா? அதனால சொல்லல, உண்மையிலே அதுதான் அது.
அதை உணரணும்.
அதை உணரணும். இப்ப அது எப்ப உணர முடியும்? அன்பு அதீதமானா உன்னோட அறிவும் உன்னோட தொலைநோக்கு பார்வையும் உன் உணர்வு தன்மை நுட்பமாகணும், உன் உணர்வு விரிவடையணும், உனக்கு தெரியும், உன்னால அதை உணர முடியும். அப்போ நீ எல்லாத்தையுமே நீ பார்க்கும்போது ஊடுருவி தான் பார்க்க முடியும். அப்ப அந்த ஊடுருவி பார்க்கும்போது என்ன, அதுக்குள்ள இருக்கிற அசைவு, அதுல இருக்கிற வலி, அதோட பெயின் எல்லாமே தெரியும் உனக்கு. அப்ப தெரிஞ்ச நீ எப்படி உயிர்னு சொல்லுவேன்? காத்துக்கு வலிக்கும் அப்படின்னு நான் பேசிருக்கிறேன். இப்ப காத்துக்கு வலிக்கும் நான் எப்படி சொன்னேன்?
நெருப்புக்கு வலிக்கும் நான் பேசிருக்கிறேன், நீருக்கு வலிக்கும் நான் பேசிருக்கிறேன். இப்போ இதெல்லாமே ஆய்வு பண்ணா அது எல்லாமே ஆமான்னு தான் சொல்லணும். பெயின்னா என்ன, வலின்னா என்ன, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அது வந்து என்னன்னா பெயின் வலின்றது அடுத்த மாற்றத்துக்கு போகக்கூடிய ஒரு நிகழ்வு தான் பெயின். அதுக்கு பேர் தான் வலி. வலி வழி ரெண்டு ஒரே விஷயத்துல அடங்குது. இதை நீங்க எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா எல்லாமே அதுதான் போடும். நீ எது ஆயினும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணா ஒரு டிஸ்டர்பான சூழ்நிலை அதுக்கிட்ட காட்டும், காட்டி தன்மாற்றம் அடைஞ்சினே இருக்கும். அது ஏன் தன்மாற்றம் அடைஞ்சுன்னா டிஸ்டர்ப் இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப அதுக்குள்ள பெயின் இருக்குதுன்னு அர்த்தம். பெயின்ன்றது என்னன்னா சொன்ன பார்த்தீங்கன்னா வலி. ஏன்னா அது மாற்றத்தை நோக்கி போகணும், எல்லாமே மாற்றத்தை நோக்கி போகணும். அந்த மாற்றத்தை நோக்கி போகும்போது அது பாதையா இருக்கும், அதுவே பெயினா இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா, இப்ப நம்ம இங்க வாழ்றோம், ஒரு சிம்பிள் நம்ம வாழ்றோம். நம்ம வாழும்போது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல சூப்பரெல்லாம் ஜாலியா ரொம்ப ஜாலியா வாழணும். திடீர்னு உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஜாப் கிடைக்குது, சரிங்களா? நல்ல ஜாப். அந்த ஜாபுக்கு போய் நீ ஜாயின் பண்ண நீ போகணும், இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கிறேன். உங்க வீட்டுல இருக்கிறவங்க அழுவாங்க, நீ அழுவ.
ஆமா, பிரிஞ்சு போறோமே.
ஏன் அழுத? பிரிஞ்சு போறமே. ஆனா நீ போனா சூப்பர் ஜாப் தான், அதுல எதுவுமே இல்லை. புரிஞ்சு போச்சா?
ம்,
நல்ல விஷயம் தான் நீ போற, ஏன் உனக்குள்ள வர வருது? இதுதான் அந்த இடத்துல இருந்து நவுறும் போது வர பெயின். ஆனா நீ சரியான விஷயம் தான் போக போற. வீட்டுல எல்லாருக்கும் அக்செப்டன்ஸ், யாருக்கும் அக்செப்டன்ஸ் இல்லாதல பிரிவு, அதுதான் பெயின். புரியுதுங்களா? இந்த நிகழ்வு எல்லாத்துக்குள்ளேயும் நடக்கும். இப்ப இதான் மாற்றம். அவர் மாற்றத்தை நோக்கி போய் ஆகணும், போனாதான் அவர் அடுத்த லைஃப் ஓட்ட முடியும். ஆனா அந்த மாற்றத்தை நோக்கி போகும்போது அந்த வலி, அந்த வலி அவரால் தாங்க முடியாத ஒரு வருத்தம் வரும், கண்ணில் தண்ணி வரும். இது வீட்டுல இருக்கிறவங்க வரும், அவருக்கும் வரும். இதுதான் பெயின். ஆனா இதுதான் அடுத்த பாதைக்கு போகக்கூடிய வழி. வழி வலி ரெண்டுமே ஒரே விஷயத்துல அடங்கிருக்கு. புரிஞ்சுச்சா? இந்த நிகழ்வு எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். ஆனா இந்த பெயின் இருக்குமானா எல்லாத்துக்குமே இந்த பெயின், இந்த பெயின் எதுக்கோசம் நடக்குதுன்னா இந்த வலி மாற்றத்துக்கோசம் நடக்குது. ஆக மொத்தம் இந்த மாற்றம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். அப்ப எல்லாத்துக்குள்ளேயும் பெயின் இருக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்ப பெயின் இருக்கிற ஒரு பொருளுக்கு உயிர் இருக்காதா?
கட்டாயமா இருக்கு.
மாற்றமாய் போயின்னு இருக்கிற ஒரு பொருளுக்குள்ள அப்போ அது அசையில, அதுக்குள்ள உயிரில நீ சொல்றன்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு அந்த பக்குவம் பத்தல, அது நமக்கு தெரியல. ஆனா அன்னைக்கு காலகட்டத்தை அவங்க ஜட பொருள் அதுக்கு உயிர் இல்லப்பான்னு சொன்னது அவங்க அறிவுக்கு அவங்க சிந்தனைக்கு எட்டிய வரையும் அவங்க சொன்னாங்க. இதுக்கப்புறம் நீங்க இருக்கிறீங்க, இப்ப நீ இந்த இடத்துல வாழ்ற, இப்ப நீ என்னவா சிந்திக்கிற, என்னவா யோசனை பண்ற, அதை கொண்டு நீ சொல்லு, நீ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடி, நீ யாருன்றதை அறி, இறைவன்ற பொருளுக்கான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படு. அன்புன்னா அந்த அன்பு அதிகமா செஞ்சு அந்த அன்புக்குள்ள போய் அந்த என்ன அந்த அன்புன்னா என்னன்னு அறியும் முதல்ல. அதை அறியணும்னா நமக்குள்ள எல்லாத்தையுமே உயர்வா பார்க்கணும், எல்லாத்தையும் ஏற்றமா பார்க்கணும், எல்லாமே மாற்றத்துக்கு பயணத்துல இருக்கிறதும் பாருங்க, எல்லாத்தையும் பெருசா பாருங்க, எல்லாத்தையுமே ஒரு அன்பா பாருங்க. நீ எந்த அளவுக்கு இந்த மாதிரி நீ பாக்குறியோ அந்த பார்வையே உன்னை வந்து பெரிய மாற்றத்துக்குள்ள கொண்டு போக போகுது. இப்ப நீ எல்லாத்தையும் உயிரா பாருங்க, நீ உயிரா பார்க்கும் போது என்னவோ எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுப்ப.
எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லபடியா ஹேண்டில் பண்ண தோணும். உன்னோட விழிப்பு அதீதமாகும். உன் விழிப்பு அதீதமானாதான் நீங்க யாருன்னே புரிஞ்சுக்க முடியும் முதல்ல. இல்லைன்னு வச்சுக்க, உங்க குழந்தைங்க, வேலைங்க, வீடுங்க, நான் போனங்க வந்தங்க, இந்த உடலை பத்தி கூட சிந்திக்க முடியாது உங்களால. சிந்திக்கல. நீ நிறைய பேர் பாக்குறேன், காலில் அந்த வெடிப்பு, காலில் பித்த வெடிப்பு, ஒரு வெடிப்பு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
அந்த வெடிப்பு அப்படியே வெடிச்சு விரிஞ்சு போயிருக்குது. அது அப்படியே பால பாலமா போனது. நிறைய பேர் பாருங்க, அவங்க அந்த காலை கூட, ஆனா பெயின் இல்லை அவங்களுக்கு, வலிக்கல. அதனால ஆச்சு அந்த பாலம் அதோட வடிவம் மாறியாச்சு. பார்க்கும்போது தெரியுது, என்ன இப்படி இருக்குது, நம்ம இப்படி வச்சுருக்கிறோம். காரணம் கஷ்டம், வெறுப்பு, வலி, என்னடா வாழ்க்கை, அந்த எண்ணம், ஃபேமிலியில தேவை, டென்ஷனு, பணம் தேவை, இதுக்கோசமே உடலை பத்தி கூட சிந்திக்காத அளவுக்கு போயினுக்கிறீங்க. ஒரே காரணம் தான், அன்பு இல்லை. எதையுமே உயர்வா பார்க்கல, எல்லாத்தையும் உயிரா பார்க்கல. முதல்ல உன்னையே நீ உயிரா பார்க்கல, அப்ப நீ எப்படி பிறரை பார்க்க முடியும்?
உண்மைங்க.
நீ உன்னை உயிரா நீ பார்க்கணும்னா எல்லாத்தையும் உயர்வா பார்க்கணும். நீ எல்லாத்தையும் உயர்வா பார்த்தா உன்னை நீ உயிரா பார்ப்ப. உயர்வும் உயிரும் இரண்டும் ஒன்று. அப்ப உயர்வா நீ பார்க்கறதுன்றது உயிரா பார்க்கறதுன்னு அர்த்தம். இதை எப்போ நான் உணர்ந்தேன்? அன்பு அதீதமாகி எல்லாத்தையும் நான் உயர்வா பார்க்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் வரும்போது எல்லாமே உயிர்னே சொல்லி கொடுக்கும். நான் உயர்வா பார்க்கும் போது அந்த உயிர்னே வெளிப்படுது. உயிர்னா அசைவு, அசைவுன்னா ஏக்கம், ஏக்கம்னா உணர்வு. புரியுதுங்களா? அந்த உணர்வு எல்லாத்துக்குள்ளயுமே ஊடுருவி இருக்குது. அந்த உணர்வு தான் இங்க அனைத்துமா இருக்குது. அந்த உணர்வு தான் நம்ம கிட்ட அன்பாவும் இருக்குது. அந்த அன்புன்றது அதீதமாகணும்னா எல்லாத்தையும் உயிரா பார்க்கும் போது மட்டும்தான் அந்த அன்பை நீங்க பெற முடியும். அந்த அன்புன்னா என்னன்னு அறிய முடியும். கடவுள்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கான, கடவுள்ன்றதுக்கான பொருளுக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியும். அது வரையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆனா சொல்லலாம், எனக்கு இது தெரியும், எனக்கு அது தெரியும், எங்க போனேன். இது எல்லாமே ஒரு சில இடத்த விட்டு ஒரு சில இடத்துக்கு மாற்றமாய் போறதுக்கான சோர்ஸ் தானே தவிர்த்து மூலத்துக்கும் முடிவுக்கும் போகும்போது திருப்பி இங்கதான் வந்து நிக்கணும். நாங்க ஆரம்பத்திலே நம்ம அதுல போயிட்டா என்ன முடிஞ்சது? ஏன் சுத்தி சுத்தி வரணும்? என்ன சுத்தி தான் வந்து பல சுத்து சுத்திட்டோம், இன்னும் சுத்தணும்னு நம்ம எண்ணம் தான் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
சுழற்சிக்குள்ளேயே போயிட்டு போயிருக்கு.
ஆமா, அந்த சுழற்சி நீ நிக்கணும்னா அந்த சுழற்சின்றது என்னன்னு நீ முதல்ல அறி. எல்லாமே சொன்னது எல்லாத்தையும் அப்படியே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சொன்னதை நீ ஆராய்ச்சி பண்ணி பாரு, நீ ஆய்வு பண்ணி பாரு, சுயமா சிந்திச்சு பாரு. சுயமான சிந்தனை என்னன்னு முதல்ல அதை புரிஞ்சுங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கையில சுயமா சிந்திச்சமான்றதுக்கு ஒரு பொருள் கூட இல்ல. அந்த அளவுல நம்ம வாழ்ந்துக்கிறோம். அப்ப சுயமா சிந்திக்கிறோம், சுயமா போய் அன்பா இருக்கிறோம். அந்த அன்புன்ற ஒன்றுக்குள்ள நம்ம போகணும். அன்புன்ற ஒரு பாதைக்குள்ள நம்ம பயணப்படும் போது சுயமான சிந்தனை உங்களுக்கு புறப்படும். ஜடம்னு சொன்னேன், ஜடன்ற பொருள், அந்த அந்த பொருளே சப்புன்னு நான் சொல்றேன். உண்மை அதுதான். ஏன்னா அந்த பொருள் உயிர் இருந்தா அப்புறம் அந்த அந்த வேடை எடுத்துடணும். அந்த வேடை எடுத்தா தான் அது உயிரா மாறும். அந்த வேடு இருக்கிற வரைக்கும் ஒண்ணு இந்த உயிர்ன்ற தன்மை அதீதமாயி இந்த வேடு மறையணும். உண்மைதானே?
ஜட பொருள்ல உயிர் பொருள்ன்ற மாதிரி.
ஜாமா ஜட பொருள் உயிர் பொருள்னு சொல்லு, என்ன குறைஞ்சி போக போகுதுன்னு நான் கேக்குறேன்.
இப்ப இதே எல்லாம் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சு சொல்லிட்டான். சொன்னாலும் ஏன் நீ மாத்திக்க மாட்ற? காரணம் என்ன? அந்த கண்டுபிடிச்ச கருவி சொல்லிச்சு அது உயிர் இருக்குதுன்னு. கருவி கண்டுபிடிச்சவனு நம்ப முடியாது. அவன் என்னதான் எழுதி வச்சான் அதை நம்புறதுக்கு அவனுக்கே சத்தியப்படாது.
பழக்கத்தாலேயே அது நம்ப முடியாது.
ஏன்னா இங்க பழக்கம் அதீதமா இருக்குது, இந்த மாதிரி பழக்கம் தான் அதீதமா இருக்குது, அதனால முடியாது. அவனுக்குள்ளே ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு ஒரு அது கருவி தப்பா சொல்லாம கூட என்ன வரும் அவனுக்கு, மாத்த முடியாது.
கட்டாயமா.
ஆனா அந்த கருவி இவனா மாறி இவனா கண்டுபிடிக்கும் போது மட்டும்தான் அதை பட்டவர்த்தமா பேச முடியும், ஆணித்தனமா சொல்ல முடியும், அதை சொல்ல பறையடித்து சொல்ல முடியும்.
உண்மைங்க.
சொல்லு புரியல? பறையடிச்சு நான் சொல்றேன்னா இங்க எல்லாமே உயிர் இருக்குது. இங்க இந்த உயிர்ன்றது இறைவன்றது கடவுள்ன்றது அன்பா இருக்குது, ஒருமை குணமா இருக்குது, நானுன்ற ஒரு பொருளா மட்டுமே அது இருக்குது. நீக்க மர இறைவன் எல்லாத்தையும் நிறைஞ்சுக்கிறான் அர்த்தமா தான் அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்றதுக்கு அர்த்தமும் அதுதான். இப்ப உன் தன்மை அந்த ஜடத்துக்கு இருக்குதுன்னு நீ நினைச்சு, நீ அதை ஆமான்னு நினைச்சு, அது உயிரா நினைச்சு, அது நோக்கி அதுகிட்ட அன்பு காட்டுறதாவும், அதை நீ அரவணைக்கிறதாவும், அதை நீ அதை சிறப்பா பாக்குறதாவும், அதை உயர்வா பாக்குறதாவும் என்னைக்கு உனக்குள்ள எண்ணம் வருதோ அன்னைக்கே நீ அது ஒண்ணுன்ற தன்மை உனக்கு புரியும்.
ம்.
அதுவும் நீ ஒண்ணுன்ற அறிவை நீ பெற்றுட்டா நீ தான் மூணுன்ற அறிவை பெறுவான். வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு கூடக்கிற கூடக்கிற சகமாகிற பொருளை இரண்டையும் ஒண்ணுன்னு பாக்கணும். ஒரு மனிதன் மனிதன் ஒண்ணுன்னு பாக்குறது பெரிய ஆச்சரியம் இல்லை. ஒரு ஜீவராசி மனிதன் ஒண்ணுன்னு பாக்குறத விட பெரிய, ஏன்னா எல்லாமே உயிர் ஒத்துக்கிறீங்க நீங்க. ஒரு ஜடத்துக்கிட்ட போனோம்னா உங்களால அது என்னங்க அப்படின்ற ஒத்துக்க முடியல.
ஒத்துக்க முடியல.
ஒத்துக்க முடியாத ஒரு விஷயத்த ஒத்துக்கிற அளவுக்கு உன்கிட்ட அன்பு வரணும். அந்த அன்பு உன்னோட வெளிப்பட்டா அந்த உயிர் இருக்கிறன்ற அந்த பொருளை உன்னால அந்த உயிரை உணர முடியும். அந்த உயிரை உணர்ந்தா அதோட உணர்வு உன்னால உணர முடியும். அதோட உணர்வு உன்னால் உணர முடிஞ்சா நீயே அனைத்துமா இருக்கின்ற அந்த உணர்வை உன்னால ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும். ஏன்னா இது வந்து சாதாரண சொல்லு இல்லை, தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் இங்கே எவ்வளவு கடினத்துல இங்க வாழ்ந்துனுக்குறோன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும், தெரியாது. சொன்ன மாதிரி தெரியும், தெரியாது. எப்படிதான் நீங்க எல்லாரும் வாழ்ந்துருக்கீங்க. கேட்டா தெரியும் நீங்க, இறுதியில தெரியல நீங்க. இதேதான் நீங்க எல்லாரும் வச்சுக்கின்னு வட்டம் வச்சுன்னுக்கிறோம். இந்த வட்டத்தை அடிக்க கூடாதுன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வரணும். இந்த வட்டம் அடிக்கிறதுனால அந்த கடைசியில அந்த வட்டத்துக்குள்ள மாட்டி அவசரப்பட போறது நம்ம தான் இருக்கிறோம். நம்மளுக்கு தெரியணும் நம்ம தான் இருக்கிறோம். இல்லைன்னா பரவாயில்ல, நான் சொல்ல வேற ஏதோ ஒரு ஜீவராசினா கூட நீங்க பரவாயில்லன்னு சொல்லலாம். உங்களையே கூட்டின்னு போய் வச்சு பண்ணும் போதே உங்களுக்கு தெரியலையே. இப்ப இந்த அளவுக்கு நம்ம அறிவு சிறுமையா இருக்கிறோமே நம்ம கொஞ்சமாவது புரிய தேவையில்ல, உண்மைதானே?
அது அந்த புரிதலுக்குள்ளே போறது இல்ல.
ஏன் இப்ப இங்க எப்படி தெரியுமா ஒரே விஷயம் பாருங்களேன். இப்போ ஒரே நம்மளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சியான விஷயம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். மகிழ்ச்சினா எப்படின்னா வெற்றி நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். சந்தோஷமா நம்ம இருக்கணும்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் நம்மளோட கண்டென்ட். நம்ம சந்தோஷன்றதுதான் நம்மளோட வெற்றி, உண்மைதானே?
உண்மைதாங்க.
நம்ம சந்தோஷம் எப்படி வரும் பாருங்க, உடல் ஆரோக்கியத்திலையும் சந்தோஷம் வரும், உடல் கெட்டு போய் சந்தோஷம் வரும், தெரியுமா?
ஆமா.
இது நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சு நான் சொல்ற விஷயத்த. உன் உடல் ஆரோக்கியமா இருக்குங்க, நான் அப்படியே வலிமையானவன், எனக்கு நோயே வராது, சிறப்பானவன், இது உங்களுக்கு சந்தோஷம். உண்மையா இல்லையா?
உண்மை.
சந்தோஷம் தானே? ஆனா அதே விஷயம் அப்படியே ஆப்போசிட். அது எப்படின்னா, ஒரு ஜீவராசிய கல் எடுத்து நான் ஜீவராசி அடிச்சாலும் உனக்கு மகிழ்ச்சி வரும். அதே ஜீவராசியை நீ அரவணைச்சாலும் மகிழ்ச்சி வரும்.
ஆமா,
தெரியுமா? ரெண்டுத்துக்குள்ளேயே மகிழ்ச்சி இருக்குது.
ரெண்டு செயல். ஆஹ் உண்மைங்க இருக்கு.
இருக்குதா இல்லையா? ரெண்டுத்துக்குள்ளேயே மகிழ்ச்சி இருக்குது. எந்த மகிழ்ச்சி சிறந்த மகிழ்ச்சி அப்படின்றத நீங்க தான் சிம்பிளா புரியும். ஒரு உயிரை அடிச்சா அதுக்கு வலிச்சா எனக்கு சந்தோஷம் வரும். ஆனா ஒரு உயிரை அரவணைச்சாலும் எனக்கு சந்தோஷம் வரும். அதுக்கு வந்து சின்ன வயசுல ஜீவராசியை பசங்க அடிச்சு விளையாடுவாங்க. இப்ப நானே அடிச்சு விளையாண்டு இருக்கிறேன். அதை அடிச்சு துடிக்கும் போது பார்க்கும்போது மகிழ்ச்சி வரும், அது ஒரு சந்தோஷம் வரும். அடிச்சோன்னு அப்ப அதை அடிச்சிட்டம் பாரு, ஆக மொத்தம் ஒரு போருக்கு போயிட்டு ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலு, அது எனக்கு சந்தோஷம் வரும். அதே அதே ஜீவராசி நான் தாயா இருந்து அரவணைச்சு அதுக்கு நான் உணவு கொடுத்து தண்ணி கொடுத்து நான் பார்க்கும் போது ஒரு மகிழ்ச்சி வரும். ரெண்டு விஷயம் வரும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம செஞ்சுன்னு இருக்கிறோம். இதுக்குள்ளேயும் அதே சந்தோஷம் இருக்குது, அதுக்குள்ளேயும் அதே சந்தோஷம் இருக்குது. இதுல நான் மகிழ்ச்சி தான் அனுபவிச்சேன். அதுதான் இதனாலதான் இங்க எல்லாரும் குழப்பமா இருக்குது. இல்லைன்னா இந்த செயல், இந்த ஒரு செயல் நின்றுடும், இந்த செயல் நடக்க ஆரம்பிச்சோம். ஏன் ரெண்டு செயலுமே சரிவிதமா நந்தனியா போகுது? அரவணைக்கணும் பண்றான், அடிக்கிறவனும் பண்றான். இதே விஷயத்த எங்க எடுத்து வந்து சேர்த்து பாருங்க. நம்ம இப்படியே பண்ணதுனால ஒரு உயிருக்கு துன்பம் கொடுத்து நீ மகிழ்ச்சி அடைஞ்ச, ஒரு உயிருக்கு இன்பத்தை கொடுத்து நீ மகிழ்ச்சி அடைஞ்ச. அதே செயலை இப்ப அப்படியே ஓர வச்சுட்டு உன்னை நீ சரியான உணவு சாப்பிட்டு மகிழ்ச்சி ஆக்கின, சரியான உடல் வலிமையா இருக்கிற ஒரு செயலை செய்தும் நீ மகிழ்ச்சி ஆக்கின, ஒரு நல்ல ஒரு ஒரு தியான தாவங்கள் பண்ணி நீ மகிழ்ச்சி ஆக்கின, ஒரு சரியான பக்தி பண்ணி நீ மகிழ்ச்சி ஆக்கின. அப்படியே ஆப்போசிட் நீ குடிச்சும் மகிழ்ச்சி ஆக்கின. ஒரு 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 கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு செயலை ஒரு பார்க்க போட்டோ இல்ல ஒரு என்னென்ன தேவையில்லாத அந்த உடம்புக்கு கெடுதலான விஷயமோ அது எல்லாத்தையும் பண்ணி நீ மகிழ்ச்சி ஆக்கின. புரியுதுங்களா? ரெண்டுமே மகிழ்ச்சி தான், ரெண்டுத்துல மகிழ்ச்சி இருக்குது.
ரெண்டுத்துக்குள்ளேயும் மகிழ்ச்சி இருக்கிறது.
நீ அங்க அடிக்கும் போது ஒரு ஜீவராசி அடிச்சு மகிழ்ச்சியான, அதே ஒரு ஜீவராசி அரவணைச்சு மகிழ்ச்சி ஆகலாம். அது அப்படியே இங்க உன் வாழ்க்கையில வந்து நீ சரியா இருந்து நல்ல உணவு சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கிறது மகிழ்ச்சி, நாலு பேர் உன்னை சூப்பர்னு சொல்றது மகிழ்ச்சி, அன்பானவன் சொல்றது நம்மளுக்கு மகிழ்ச்சி. அதே விஷயத்தை அப்படியே ஆப்போசிட் ஆக்கி குடிச்சா உனக்குள்ள ஒரு ஆனந்தம் வந்து. புரியுதுங்களா சொல்றேன்? இப்ப நீங்க எல்லாம் ஏன் அது குடிக்கிறீங்க, ஏன் பண்றாங்கன்றது இதுதான் உண்மையான தன்மை.
அந்த ஆனந்தத்தை
அவனுக்கு தேவை சந்தோஷம், அவனுக்கு தேவை மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி எப்படி இருக்குது பாருங்க. எப்படி ஒரு ஜீவராசி அடிச்சு நீ மகிழ்ச்சி அடைஞ்சியோ அதே செயலை தான் நீ குடிச்சு அடையிற. புரியுதுங்களா? அதே செயல் தான் நீ ஒரு பாக்கு போட்டு அடையிற. தேவையில்லாத ஒரு போதை பழக்கங்களை யூஸ் பண்ணி நீ அடையிற மகிழ்ச்சின்றது உனக்கு ஒரு ஜீவராசி அடிச்சு எப்படி அதுக்கு வலிச்சா அந்த வலி உனக்கு சந்தோஷமா இருந்தோ அதே போல உன்னை நீயே அடிச்சுக்கின்னு சந்தோஷமா இருக்குதுன்னு நீ சொல்ற.
உண்மைதானே? உன்னை நீயே செருப்பால அடிச்சுக்கின்னு சூப்பரா இருக்குது அடிச்சுக்கும் போது சொல்ற உண்மை அது. ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஒரு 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 பாக்கு போட்டா கேன்சர் வருது, அவன் காட்டுறான், அதை பார்த்தாலே நல்லா முடியல. அந்த கேன்சர் இன்ஸ்டியூட் உள்ள போயிட்டு நீ வெளியே வந்து பார்த்தா கூட வெளியே சுத்தி சுத்தி பார்க்கதான் போட்டு கீழே துப்புறான். பயமும் இப்ப அவனுக்கு என்ன ஆயிடுச்சு பாருங்க, அவனுக்கு பயம் பெருசா தெரியல, அவனுக்கு சுகம் தேவை தேவைப்படுது, சந்தோஷம் தேவைப்படுது, அதனால அந்த பார்க்க போறோம்.
இப்போதைக்கு எனக்கு அந்த சுகம் வேணும்.
ஆஹ் சுகம் வேணும், அப்ப அவனுக்கு மகிழ்ச்சி வேணும். அந்த மகிழ்ச்சி இவன் உடல் ஆரோக்கியமாயி ரொம்ப அறிவாயி ரொம்ப அன்பாயி ஒரு மகிழ்ச்சி வரணும். ஆனா அது அவனுக்கு தெரியல, அதை எடுத்துக்க தெரியல. அதனால என்ன பண்றான், இதுக்குள்ள போறான். உண்மையில அவன் அப்படிதான் பண்றான், அதே மாதிரி பண்ணிருக்கிறான், தெரியாத பண்ணிருக்கிறான். மகிழ்ச்சி நான் பண்ணாங்க, மகிழ்ச்சி தான். டேய் மகிழ்ச்சி தான் நீ பண்ண, அந்த மகிழ்ச்சி உன்ன துன்பம் கொடுக்குதுடா அப்படின்னு அவனுக்கு தெரியல. இது இப்படிதான் செஞ்சுருக்கிறாங்க எல்லாரும். இப்படி ஒரு உயிரை அடிச்சு அந்த உயிர் துன்பப்படும் போது நீ மகிழ்ச்சி அடைஞ்சு, அதே போல உன்னை நீயே அடிச்சுக்கின்னு நீ மகிழ்ச்சி அடைகிற. இருந்தாலும் நம்ம இந்த வாழ்க்கை நம்ம வாழ்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இப்படி ஒரு அறிவு சிறுமியா நம்ம வாழ்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரே விஷயம் தான், எதையுமே உயிரவா பார்க்கல, எதையுமே உயர்வா பார்க்கல, சிறப்பா பார்க்கல, எல்லாத்தையும் உயிரா பார்க்கல.
உயிரா
அதோட வந்த விளைவு தான் நமக்கு செய்யற தப்பும் நம்ம செய்யற ஒரு ஒரு ரொம்ப கீழான ஒரு எண்ணம் ஒரு செயல் கூட நமக்கு தெரியல. சரின்னு பேசுறோம், உண்மைதானே? சரின்னு பேசுறோம். மது குடிக்கூடாதுன்றான், மது ஃபேக்டரி இவங்கதான் வச்சுக்கிறாங்க. மது வேணான்னு சொல்ற மனிதன் சொல்றான், மனிதன் மது ஃபேக்டரி உருவாக்குறான். அந்த மனிதன் தான் அந்த மது ஃபேக்டரியில வேலை செய்றான், அந்த மனிதன் தான் அந்த மதுவை குடிக்கிறான். புரியுதா சொல்றேன்? இது எவ்வளவு ஒரு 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 ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க செயல். இந்த செயல் நம்ம செஞ்சு சரின்னு வேற பேசுறோமே, உண்மைதானே? ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள இந்த சரின்னு பேசுற ஆள் ஒருத்தங்கிறான் தெரியுமா?
கண்டிப்பா.
ஏன்னா இப்ப அவன் இருக்கிற ஒரே விஷயம், எனக்கு சந்தோஷம், ஒரே எனக்கு சந்தோஷம். ஆமா, நீ போய் நீ இந்த மாதிரி நாலு பேர் ஜீவராசி உதவி பண்றது எல்லாம் பண்றது, இல்லை நான் ஒரு யோகம் பண்றது, இல்லை ஒரு பக்தி பண்றது சந்தோஷமா இருக்கு, உனக்கு அதான் சந்தோஷம், எனக்கு இதுல சந்தோஷம்ட்டு போறான். டேய் இதுல சந்தோஷம் சரி, இந்த சந்தோஷத்துல உனக்கு என்ன வரப்போகுது? உனக்கு பெரிய வலி வரப்போகுதுடா. எப்பா உனக்கு ஏன் அது புரியல? உன்னை நீயே எடுத்து அடிச்சுக்கின்னு சந்தோஷமா இருக்கு சொல்ற, அடிச்ச உடனே அந்த தள்ளும் போது அந்த காயம் வந்துருமே, அப்ப அந்த காயம் வந்து அந்த வலிக்கு எங்க போவ நீ?
அப்ப அந்த சந்தோஷம் எல்லாம் போயிடும்.
இல்ல எப்படி ஒரு சந்தோஷம்? ஏன்னா இப்ப ஒரு அடி அடிச்சுல நீ காயப்படுத்து, ஒரு ஜீவராசி அடிச்சா அதுக்கு ரத்தம் வரும், வலிக்கும், அதுல உனக்கு சந்தோஷம் வந்துச்சு. அதை இப்ப நீ உன்ன பண்ணிருக்கிற, அதே அப்படி நீ உன்ன பண்ணிருக்கிற. அதுக்கான என்ன செயல் செய்யற? ஒரு பாக்கு போறதோ ஒரு குடிக்கிறதோ தேவையில்லாத போதை பொருளை யூஸ் பண்றதோ பண்ற. ஆக மொத்தத்துல உன்னை நீயே அடிச்சுக்கிற. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இப்படி ஆயிடுச்சுங்க, லிவர் போயிடுச்சுங்க, கிட்னி போயிடுச்சுங்க, இதெல்லாம் சொல்றீங்க. நீ தானே உன்னை அடிச்சு, உன்னை அடிச்ச காயமாவும் ஆகாது, ஆகாதானே செய்யும். காயம் போனா வீடு உடல் வீங்க தான் செய்யும், ரத்தம் வரதா செய்யும், வலி வரதா செய்யும், ஒண்ணும் பண்ண முடியாது.
இதுவே இந்த ஜாதகம் தெரியல, இப்ப நான் சொல்ற ஜாதகம் தெரியுமா? கிடையாது.
இல்ல.
சொல்றது புரிஞ்சுதா? இப்போ இதுக்கான அர்த்தம் என்னன்னா, ஒரு ஒரு பொருளையும் உயர்வாகவும் உயிராகவும் பார்க்கும்போது ஒரு அறிவு இது.
கண்டிப்பாங்க.
ஆனா சின்ன விஷயம் தான் இப்ப நான் சொல்றது, நீங்களே யோசனை பண்ணி பார்த்தா தெரியும்.
எவ்வளவு நுட்பமா யோசிக்கணும்.
ரொம்ப நுட்பமா யோசிச்சா இது புரிஞ்சிடும். நம்ம என்ன பண்றோம், ஏன் நம்மளுக்கு அது வருது, குடிச்சதுனால அது வந்ததுன்றது எல்லாரும் கண்டென்ட். அந்த குடி ஏன் உனக்குள்ள வந்தது, அந்த குடி உனக்கு என்ன கொடுத்தது, உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்குது, உன்னை வெற்றியாளன்னு ஆக்கிருக்குது. அதனால நீ அதை குடிச்சுன்னு அது உனக்கே தெரியல. ஆனா உன்னை வெற்றியாளன்னு ஆக்கல, உன்னை வெட்டி போடுற வேலையை அதே பண்ண போகுது. அதுதான் உன்னை வெற்றியாளன்னு ஆக்கினுக்குது. ஆனா உனக்கு அது தெரியல.
கட்டாயம்.
தெரியாத நீங்க உங்களை நீங்களே அடிச்சுக்கிறீங்க. குடிக்கிறன்ற பேர்லயும், பார்க்க போறன்ற பேர்லயும், வீண் செலவு பண்றன்ற பேர்லயும், அர்த்தம் இல்ல பெருமையா நான் காட்டணுன்ற பேர்லயும் நீங்க பண்ற செயல் எல்லாமே உங்களை நீங்களே குத்திக்கிறதுக்கும் அடிச்சுக்கிறதுக்கும் சமம். அந்த குத்திக்கின்னு நீ அடிச்சிங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேல அதுல வீங்கும், செப்டிக்கு வைக்கும், வலி வரும், துன்பம் வரும். லாஸ்ட் நீ மரணத்தை ஈஸியா சந்திப்ப, அது ரொம்ப வலியோட சந்திப்ப. காரணம் என்ன, நீ உன்னை அடிச்சிருக்கிற, உன்னை நீ அடிச்சா உனக்கு ரத்தம் வரதான் செய்யும். அதை தான் நம்ம பிற உயிரை அடிச்சு நம்ம படுற மகிழ்ச்சி. உனக்கு நீ போதைப் பொருளை யூஸ் பண்ணி உன்னை நீயே அடிச்சு உன்னை நீயே காயப்படுத்தின்னு உனக்கு நீயே கஷ்டத்தை குத்துனுக்குற. ஏன் குத்துனுக்குறோம்? நம்ம எது ஒண்ணுமே உயர்வா பார்க்காதனாலையும் எல்லாத்தையும் உயிரா பார்க்காதனால இந்த சிறிய ஒரு விஷயம் கூட நம்ம யாருக்குமே புலப்படல. இப்ப இது புலப்படணும்னா நம்மளுக்குள்ள அன்பு பெருகணும், பிற உயிரோட வழியை நம்ம வழியா நம்ம எண்ணணும், ஒருமை குணம் நம்ம கிட்ட வரணும்.
பொறுமையா.
இப்ப நான் சொல்ற விஷயம் எல்லாம் உங்ககிட்ட எல்லாம் வரணும்னு ஆசைப்படுது. நான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த நானுக்கான அர்த்தம் தெரியுமா? நாமுன்னு சொன்னா கும்பலா காட்டணும், அது நானுன்னு சொன்னா ஒன்னா காட்டும். அந்த நான்ன்றது தான் இங்க எல்லாமா இருக்கு. எல்லா பொருளுமே நானா தான் இருக்கு. அப்ப நானே எல்லாமா இருந்தேன்னா நான் அது உயிரா இருக்கிறேன், நான் பேசுறேன். அப்ப அது எப்படி இருக்கும்? அது இல்லை இல்லாம இருக்கும். அதுக்கு என்ன பயன்பாடா அதுக்கு அது இருக்கணுமோ, எனக்கு என்ன பயன்பாடோ அப்படி இருக்குது. அது புரியுதா சொல்றது?
கட்டாயம்.
அதோட பயன்பாடாவும் அது இருக்குது, எனக்கு பயன்பாடாகவும் அது இருக்குது. இப்ப நான் உயிர்னு சொன்னேன், உயிருக்கு மேல ஒரு மூலப்பொருளாவே இருந்த வேலை பாரு, அதோட பயனும் அது பட்டுக்குது, எனக்கும் பயன்பாடு பட்டுது. சொன்னது புரியுதுங்களா? நான் தான் சொன்னேன், அதை பேர் அருள் நேயம்னு சொல்லுவேன். அருளை நம்மளுக்கு வாரி வழங்குறவங்க ஜட பொருளே. அவங்க என்ன பண்றாங்க, நமக்கு பயனா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான ஒரு பயனான ஒரு செயலை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா அவங்கன்றதும் நான்றதும் ரெண்டும் ஒண்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உலக இயக்கத்தை நிறுத்தி நம்ம நித்தியமான நிலைக்கு போகணுன்றதா எல்லாரோட ஆசையும், எல்லாத்தோட ஆசையும் அதுதான். அந்த ஆசை நடக்கணும்னா அதுக்கு ஒரு சுழற்சி நடக்கணும். அந்த சுழற்சி மாற்றத்தை நோக்கி பயணத்துக்கு போகணும். அந்த மாற்றத்தை நோக்கி பயணத்துக்கு போகணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைப்பான ஒரு விஷயம் நடந்தா மட்டும் தான் போக முடியும். அந்த அரவணைப்பை நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வழங்குறது ஜட பொருள் ஒண்ணு. உண்மைதானே? இப்ப நான் சாடை போட்டுன்னு இருக்கிறேன், இந்த தலை துணி கட்டுன்னு இருக்கிறேன், மைக்கில் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன், இந்த போன்ல பேசுறேன், எனக்கு எங்கெங்க எல்லாரும் கேட்க போறாங்க.
கட்டாயமா.
இதெல்லாம் எது பண்ணுது?
அவரும் அவர் வேலையை பார்க்கறாரு, நானும் என் வேலையை பார்க்கறேன். புரியுதுங்களா? இப்போ ஒரு ஜடமா இருக்கிறதுனால அந்த வேலையை அவர்னால பார்க்க முடியுது. நான் இந்த சதையா இருந்து நான் பேசலாம், இந்த பேச்சு அங்க வந்து வெளியே கேட்குது. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் ஒரே வேலையை பார்த்துக்கணும். எந்த விதத்திலும் நான் உயர்ந்ததும் கிடையாது, அது தாழ்ந்ததும் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை பார்த்துட்டே போறோம். அப்ப இந்த ரெண்டு பேருன்றது யாரு? இந்த எல்லாமா சேர்றது அந்த ரெண்டு பேரு.
கட்டாயமா.
அந்த எல்லாமா சேர்ந்த ரெண்டு பேரும் பாக்குற வேலை தான் இது எல்லாமே. அப்போ எல்லாத்தையுமே உயர்வா பார்க்கும் போது மட்டும்தான் நம்மளோட உயர்வு தன்மை அதீதமாகி உலக உயிர்லாம் நித்தியமான பேர்ம நிலையை போறதுக்கான வழி சீக்கிரம் நடக்கும். அதுக்கான ஒரே வழின்றது அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும். பிற உயிரோட வழியா உன் வழியா நீ எண்ணும் போது மட்டும்தான் இந்த அறிவு வரும். இந்த அறிவு வரும், ஒருமை குணம் வரணும். இதெல்லாம் வந்தா நான்ன்ற ஒரு அறிவு வரும். அந்த நான்ன்ற அறிவு வந்தா நானே செல்லா இருக்கிறேன், நானே ஒரு மரக்கட்டையா இருக்கிறேன், நானே இங்க இருக்கிற ஃபேனா இருக்கிறேன், எல்லாமே நானா இருக்கேன். ஃபேனுக்கான வேலையை ஃபேனு பார்க்கறது, எனக்கான வேலையை நான் பார்க்கறேன். அவ்வளவுதான் வித்தியாசம். எந்த விதத்திலையும் ஃபேனு என்னை விட சிறந்தது தாழ்ந்தது கிடையாது, நான் அதை விட உயர்ந்தவன் கிடையாது. அது ஃபேனா இருக்கிறத காத்து எனக்கு வீசுது. நான் மனிதனா இருக்கிறதுனால இங்க எல்லா உயிருக்கும் தேவையான ஒரு செயலை நான் செய்யணுன்றதுக்கோசம் எனக்கு இந்த ஆடை என்னை காத்திருக்குது, ஃபேன் என் மேல காத்து வீசுது, இந்த மொபைல் இந்த நாலு பேர்த்த காட்டி சரியா பேச கேட்கறது வேலையை எல்லாரும் பாருங்க, எல்லா வேலையும் சரியா பாக்குறோம்.
கட்டாயமா.
அப்ப அது எல்லா வேலையும் எல்லாரும் சரியா பார்க்கணுமா? இந்த வேரியேஷனை தான் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த வேரியேஷன்ன்றது சரியா இருக்குதுன்றது அறியறது ஒண்ணுதான் அன்பின் பெரிய தன்மை. அந்த அன்பு வெளிப்படும் போது மட்டும்தான் மூலம்னு சொன்னீங்கல்ல, கடவுள் இறைவன் சொன்ன, அது இதுதான். அது அதுக்கு பேர் ஒருமை குணம், நான் என்ற ஒரு எண்ணம். அதுதான் அனைத்துமே உயர்வா பார்க்கும் போது ஏற்படும் ஒரு பேரறிவு. நம்ம உயர்வா பார்க்கும் போது எல்லாத்தையும் உயிரா பார்ப்போம், எல்லாத்தையும் உயர்வா உயிரா பார்க்கும் போது எல்லாத்தையும் உயர்வா பார்ப்போம். புரியுதுங்களா? அப்ப இங்க எல்லாமே உயிரா இருக்குது, உயர்வா இருக்குது. அந்த தன்மையை நம்ம பார்க்கும் போது நம்ம உயிர்ன்றது வெளிப்பட்டு, நீயே உயர்வா இருக்கிறது வெளிப்பட்டு, நீயே இங்க அனைத்துமா இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த உலக உயிர் அனைத்துமே, உலக உயிர்னா அனைத்துமே அடங்கிடும். அந்த அனைத்துமே நித்தியமான பேர்நிலைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் போக முடியும். இங்க எல்லாமே உயிரா தான் இருக்குது.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. மிக்க நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.